Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்தா நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறோம். விட்டுட்டு தாளிசம் என்னதெல்லாம் போடணுன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு நிறைய போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெள்ளை உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு போடுறோம். ப்ளஸ் கடுகு, அதோட கடுகு சேர்த்துக்கிறோம். பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வத்தலையும் போட்டுக்கிறோம். அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை தேவையான அளவு. அப்புறம் நல்லா இதெல்லாம் வறுத்த பிறகு தேங்காயை சேர்க்கணும். அதாவது தேங்காய் ஒரு மூடியோ ஒன்றரை மூடி நம்ம திருவி வச்சுக்கணும். எவ்வளோ சாதம் நம்ம கிண்ட போகிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுக்கணும். இது வறுந்த உடனே தேங்காயை தூக்கி அதோட ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் ஒரு 1.25 மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை அதோட சேர்க்குறோம். தேங்காயை நல்லா வறுத்துக்கிறோம். செவக்க வறுத்தா தான் சீக்கிரம் ஊசியும் போகாது, நல்லாயிருக்கும். சாயங்காலம் வரைக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே தாளிக்கிறதுனால தேங்காய் சாதம் நல்லா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக கூழு வத்தல் இல்லாட்டி அப்பளம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வறுத்துட்டு காமிக்கணும், கொஞ்சம் செவக்க வறுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கிட்டே வரணும். ஓரளவு லைட்டாக செவப்பானோடனே அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் சாதத்தை ஆற வச்சு இதோட சேர்த்து உப்பையும் போட்டு கிண்டி இறக்க வேண்டியதுதான். சுவையான தேங்காய் சாதம் ரெடி. ஈஸியாக செஞ்சிடலாம். அது இதுக்கு வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம். இது தொட்டுக்கிட அப்பளம் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நான் எப்படி மீடியம் ஃப்ளேமில் வச்சு எப்படி வறுக்கிறேன் பாருங்கள். கருகுனா நல்லா இருக்காது, நல்லா செவக்க வறுக்கணும். வத்தல், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேங்காய், இது அவ்வளோத்தையும் நம்ம சேர்த்துருக்கோம். இதோட சாதம் நிறைய வேணும்னா தேங்காய் நிறைய சேர்த்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வதங்கி வருதுன்னு. சிவப்பாக வருதா? லைட் சிவப்பு கலருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. கைவிடாமல் கிண்டணும். அப்புறம் ஒரு பக்கமாக கருகிட்டு போயிடும். கருகினா சாப்பாடு நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெதுவாக அப்படி நம்ம கிண்டிகிட்டே வரோம். பாருங்கள், சிவப்பு கலரில் மாறிடுச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். சிவப்பு கலரில் மாறிடுச்சா? அப்படின்னா கொஞ்சம் ஊசாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. இனிமேல் சாதத்தை இதோட கிண்டி உப்பை போட்டு கிண்டிட வேண்டியதான். இதுக்கு காம்பினேஷனாக நம்ம அப்பளம் பொரிச்சுக்கிடுவோம். பாப்புலர் அப்பளம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இதில் சின்ன சைஸ் அப்பளம் இது. ஒவ்வொரு அப்பளமாக பொரித்து எடுத்துக்கிடுவோம். நல்லா பொரியுது பாருங்கள். அப்பளம் ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிராண்டு வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம அப்பளம் ஒவ்வொன்றா பொரிச்சுக்கிடுவோம். இப்போ சாதத்தை ஆற வச்சுருக்கோம். இதோட தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பை போட்டு கிண்டி இறக்க வேண்டியது. தேங்காய் சாதம் ஈஸியாக செஞ்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கிண்டிட்டு காமிக்க. சுவையான தேங்காய் சாதம் ரெடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க, நிறைய போட்டுறாதீங்க. சுவையான தேங்காய் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.